கும்பகோணம் அருகே நடைபெற்ற பாமக நிர்வாகிகள் கூட்டத்தில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டை வெற்றி பெற செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. வன்னியர் சங்கத்தின் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு கும்பகோணத்தில் வரும் 23ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கதிராமங்கலம், பந்தநல்லூர், தத்துவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. இதில் பாமக தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின், உழவர் பேரியக்கத்தின் மாநில தலைவர் கோ. ஆலயமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் 10,000க்கும் மேற்பட்டோரை மாநாட்டில் பங்கேற்க செய்வது என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மாநாடு குறித்த துண்டறிக்கையுடன் வெற்றிலை பாக்கு வைத்து பொதுமக்களை வீடு வீடாக சென்று அழைப்பது எனவும் முடிவு செய்யப்பட்டது.
இன்றைய தினம் திருப்பனந்தாள் ஒன்றியத்தில் கூட்டம் நடத்தப்பட்டு ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் மாணவர்களும் மாணவிகளும் 10,000 பேர் ஒவ்வொரு ஒன்று பிரிக்கப்பட்ட ஒன்றியத்தின் சார்பில் 10,000 பேர் பங்கெடுப்பது என முடிவெடுக்கப்பட்டது. அதே போல படம் பொறிக்கப்பட்ட போஸ்டரை அடித்து ஒவ்வொரு வீட்டுகளிலும் ஒட்ட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது.
ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மதி விமல், மாவட்ட அமைப்பு செயலாளர் ரமேஷ், உழவர் பேரியக்க மாநில துணைச் செயலாளர் மண்டபம் கலியமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் சென்னையை அடுத்த அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் காந்திநகர் தானி நிறுத்தத்தில் தானி ஓட்டுநர் தொழிற்சங்க பெயர் பலகை திறப்பு மற்றும் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் KN Sekar தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் அனந்தகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் உள்ளிட்டோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.